අපේ ප්‍රමුඛතාවය වෙන්නට ඕන අධ්‍යාපනය ඉහළටම ඔසවා තබන්න.
கல்வியை மேம்படுத்தவே நாம் முன்னுரிமை வழங்க வேண்டும்.
සෞඛ්‍යය ඉහළටම ඔසවා තබන්න.
சுகாதாரத்தை நாம் மேம்படுத்துவது தொடர்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும்.
ජනතාවගේ ජීවනෝපායන් වර්ධනය කරන්න, ශක්තිමත් කරන්න.
மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவது தொடர்பிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும்.
දුප්පත්කම තුරන් කරන්න.
வறுமையை ஒழிக்க வேண்டும்.
තවම අපේ රටේ ආයතන දන්නේ නැහැ කොච්චර දුප්පතුන් ප්‍රමාණයක් මේ රටේ බිහි වෙලා තිබෙනවද කියලා මේ මෑත කාලයේ සිදු වුණු ත්‍රිත්ව ඛේදවාචකයන් තුළ.
வறுமை கோட்டின் கீழ் எத்தனை பேர் உள்ளார்கள் என்பதனை எமது நாட்டு நிறுவனங்கள் இன்னும் கண்டறியவில்லை. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர், அதேபோன்று கோவிட் தொற்றின் பின்னர், அத்துடன் நாடு வங்குரோத்தடைந்ததன் பின்னர் எத்தனை பேர் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்றனர்?
පාස්කු ප්‍රහාරය, කොවිඩ් කොරෝනා ව්‍යසනය, බංකොලොත් භාවය. තවම නිශ්චිත සංඛ්‍යා ලේඛන වගකිවිය යුතු දන්නේ නැහැ.
பொறுப்பு வாய்ந்தவர்கள் இன்னும் அது தொடர்பிலான சரியான கணக்கெடுப்பை மேற்கொள்ளவில்லை.
ඒතකොට මං අහන්නේ දුප්පතුන් කොපමණ ප්‍රමාණයක් හරියාකාරව අපේ රටේ ඉන්නවද නැද්ද කියන එක නොදැන කොහොමද රාජ්‍ය ප්‍රතිපත්තියක් සම්පාදනය කරන්නේ, නිර්මාණය කරන්නේ?
நாட்டில் வறுமை கோட்டின் கீழ் எத்தனை குடும்பங்கள் உள்ளன என்பது தொடர்பிலான கணக்கெடுப்பு இல்லாமல் எவ்வாறு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது? அவ்வாறு என்றால் நாம் எவ்வாறு அரச கொள்கையை அமைப்பது?
බොහොම අමාරු කාර්යයක්.
களுத்துறை மத்துகம தொடங்கொட பொம்புவல ஸ்ரீ தர்மலோக மகா வித்தியாலயத்திற்கு பிரபஞ்சம் செயற்றிட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார்.